வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் இன்றைய இருபத்தி நான்காம் பகுதியில் நாம் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உபனிஷத்களும் என்பதில் மேற்கொண்டு தொடர்கிறோம் நாம் சென்ற இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் பகுதிகளில் சாந்தோக்கிய உபனிஷதின் சாரத்தை பார்த்தோம் இனி இந்த வாரம் நாம் பத்தாவது முக்கிய உபனிஷதான புருகதாரண்யக்க உபநிஷத்தின் சாரமான பகுதிகளை பார்ப்போம் பத்து பிரதான உபனிஷத்களில் இதுவே பெரியதாகையால் ப்ரஹத் என்றும் ஆரண்யத்தில் அதாவது காட்டில் கற்கப்படுவதால் ஆரண்யக்கம் என்றும் ஆக இரு சொற்களும் சேர்ந்து பிரகதாரண்யக்க உபனிஷத் எனும் பெயர் இதற்கு வந்துள்ளது இது சுக்ல யஜுர்வேதத்திலுள்ள உபனிஷத் ஆகும் முதலில் இதன் சாந்தி மந்திரத்தை கேட்போம் இது நாம் முன்பே ஈஷாவாசிய உபனிஷத்தின் தொடக்கத்தில் கேட்ட அதே சாந்தி மந்திரம்தான் இந்த சாந்தி மந்திரத்தின் பொருள் அது அதாவது இறைவன் அல்லது பிரம்மம் பூரணமானது இது அதாவது ஆத்மா பூரணமானது பூரணத்திலிருந்துதான் பூரணம் வந்தது அந்த பூரணத்திலிருந்து இந்த பூரணத்தை எடுத்துவிட்டாலும் பூரணம்தான் இருக்கும் ஓம் சாந்தி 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 இதன் சுருக்கம் என்னவென்றால் பிரம்மம் என்றாலோ ஆத்மா என்றாலோ அது ஒன்றே அதுவே பூரணமானது இந்த பிரகதாரண்யக்க உபநிஷத்தில் மொத்தம் ஆறு பாகங்கள் உள்ளன ஒவ்வொரு பாகத்திலும் பல பகுதிகள் இருக்கின்றன முதல் இரண்டு பாகங்களும் மது காண்டம் என்றும் அடுத்த இரு காண்டங்கள் வல்கிய காண்டம் என்றும் கடைசி இரு காண்டங்கள் கிளகாண்டம் எனவும் அறியப்படுகின்றன நாம் இங்கே ஒவ்வொரு பாகத்திலும் உள்ள சில முக்கியமான மந்திரங்களின் பொருள்களை மட்டுமே பார்க்கப் போகிறோம் முதல் பாகத்தின் தொடக்கத்தில் அஸ்வமேத யாகத்தின் சூட்சமமான உட்கருத்து உருவகங்களோடு ஆன்மீக நோக்கில் விளக்கப்படுகிறது புரிவதற்கு சிரமமாக இருக்கும் அவற்றை நாம் கடந்து செல்வோம் அசத்தோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா கமய என்கிற பிரார்த்தனை ஸ்லோகத்தை உங்களில் பலரும் கேட்டிருக்கலாம் இந்த ஸ்தோத்திரம் இவ்வுபனிஷத்தின் முதல் பாகத்தில் வருகிறது இதன் பொருள் பொய்மையிலிருந்து மெய்ப்பொருளுக்கு என்னை அழைத்துச் செல் இருளிலிருந்து ஒளிக்கு என்னை அழைத்துச் செல் மரணத்திலிருந்து அமரத்துவத்துக்கு அதாவது மரணமில்லா பெருவாழ்வுக்கு என்னை அழைத்துச் செல் என்பதாகும் அடுத்து உள்ள பொருள் ஒன்றேயான ஆத்மாவிலிருந்து படைப்பு உருவானது பற்றி சில கண்ணோட்டங்கள் தொடர்கின்றன ஆதியில் ஆத்மா விராடபுருஷ ரூபமாகவே இருந்தது அது ஆணும் பெண்ணும் தழுவிய உருவு கொண்டதாய் இருந்தது பின் அப்புருஷன் தன் உருவை ஆண் பெண் என்று இரண்டாக பிரித்து கொண்டான் அதிலிருந்து கணவன் மனைவியர் தோன்றினர் அவர்கள் கூடியதன் மூலம் மனிதர்கள் தோன்றினார்கள் இவ்வுலகம் பெண்ணாலேயே முழுமை பெறுகிறது படைப்பிலுள்ள ஒவ்வொன்றையும் தனியாக கண்டு உபாசிக்காமல் அனைத்தும் அந்த ஆத்மாவிலேயே அடங்கி ஒன்றாக உள்ளன என்றே உபாசிக்க வேண்டும் அந்த ஆத்மாவை அதன் அடையாளங்களால் உணர வேண்டும் அனைத்திலும் உள்ளுரைந்து ஒன்றேயான ஆத்மாவை எவன் உபாசித்து அதை உணர்கிறானோ அவன் புகழையும் முக்தியையும் அடைகிறான் இந்த ஆத்மா புத்திரனை விட பிரியமானது செல்வத்தை விட விரும்பத்தக்கது அனைத்தையும் விட அதிகம் பிரியமானது அனைத்தையும் விட நெருக்கத்தில் இருப்பது ஆத்மாவையே பிரியமானதாக உபாசிக்க வேண்டும் இந்த ஆத்மா ஆதியில் பிரம்மமாகவே இருந்தது அது அகம் பிரம்மாஸ்மி அதாவது நான் பிரம்மமாகவே இருக்கிறேன் என்று தன்னைத்தானே உணர்ந்தது அதிலிருந்து இது அனைத்துமாய் ஆயிற்று தேவர்களில் எவர் இதை அறிந்துணர்ந்தனரோ அவர்கள் அதுவே ஆயினர் அவ்வாறே மனிதர்களிலும் அதை உணர்ந்தவர்கள் பிரம்மமே ஆகின்றனர் ரிஷி வாமதேவரும் நானே ஆதி மனிதனாகிய மனுவாய் இருந்தேன் நானே சூரியனாயிருந்தேன் என்றெல்லாம் சொன்னார் இப்போதும் எவன் ஒருவன் அகம் பிரம்மாஸ்மி அதாவது நான் பிரம்மமாகவே இருக்கிறேன் என்று அறிகிறானோ அவன் அனைத்துமாகவே ஆகிறான் அவனது பெருமையை தேவர்களாலும் குறைக்க முடியாது காரணம் அவன் அவர்களுக்கும் ஆத்மாவாகிறான் ஆனால் எவன் பிற தேவதைகளை அது வேறு நான் வேறு என்று கருதி உபாசிக்கிறானோ அவன் அறியாதவன் இவ்வாறு முதற் பாகம் நிறைவுறுகிறது நேயர்களே மேலே நாம் கண்ட அகம் பிரம்மாஸ்மி என்பது உபனிஷதுகள் காட்டும் அத்வைத கோட்பாட்டில் சிறப்பாக குறிப்பிடப்படுகின்ற நான்கு மகா வாக்கியங்களில் நான்காவதாகும் இனி இந்த உபநிஷத்தின் இரண்டாம் பாகத்துக்கு செல்வோம் நேயர்களே அக்காலத்தில் வேத கல்வியை பிராமணர்களைத் தவிர க்ஷத்ரியர்களும் வைசியர்களும் பெற்றனர் ஆயினும் வேதம் மோதுதல் என்பது பிராமணர்களுக்கு மட்டுமே உரியதாய் இருந்தது பிராமணர்களே வேத ஆசிரியர்களாகவும் விளங்கினர் அப்படி ஆழ்ந்து கற்ற பிராமணர்கள் எல்லாருமே ஞானியராய் விளங்கினர் என்று சொல்லிவிட முடியாது கற்று அறிவது வேறு தியானத்தாலும் தவத்தாலும் அந்த மெய்நிலையை அனுபவத்தில் அடைவது வேறு அது வெகு சிலருக்கே வாய்க்கும் அப்படி பிரம்மஞானம் அடைந்தவர்களில் க்ஷத்ரியர்களும் அதாவது அரசர்களும் கூட இருந்தனர் அதற்கு உதாரணமாய் மன்னர் ஜனகர் மன்னர் அஜாத போன்றவர்கள் உண்டு இனி நாம் பார்க்க போகும் பகுதியில் ஒரு கதை வருகிறது அதில் வேதம் கற்றதால் கர்வம் கொண்டிருந்த கார்கியர் காசி மன்னன் அஜாத சத்ருவிடம் போய் தான் மன்னனுக்கு பிரம்மஞானத்தை உபதேசிக்க வந்திருப்பதாகச் சொன்னார் அதை கேட்ட அஜாத நல்லது நான் உங்களுக்கு ஆயிரம் பசுக்கள் பரிசாக அளிப்பேன் நீங்கள் பிரம்மத்தை பற்றி அறிந்ததை சொல்லுங்கள் என்றார் கார்கியர் எப்புருஷன் சூரியனில் உளிர்கிறானோ அவனை நான் பிரம்மமாக உபாசிக்கிறேன் அதாவது ஒரு மனதாய் தியானித்து வணங்குகிறேன் என்றார் நீயும் அப்படியே பிரம்மத்தை பற்றி உபாசிக்க வேண்டும் என்பதே அவர் சொல்ல வந்த உபதேசம் அஜாதசத்ருவுக்கு அது ஏற்கனவே தெரியுமாதலால் அதை பற்றி சொல்ல வேண்டாம் நான் அவனை அனைத்தையும் கடந்தவனாய் அனைத்துக்கும் தலைவனாய் அனைத்தும் நிறைந்தவனாய் தியானிக்கிறேன் அப்படி தியானிப்பவர்கள் அனைத்தையும் கடந்தவர்களாய் அனைவருக்கும் தலைவராய் அனைத்தும் நிறைந்தவராய் ஆவார்கள் என்றார் அதை கேட்டதும் கார்கியர் எப்புருஷன் சந்திரனில் ஒளிர்கிறானோ அவனை நான் பிரம்மமாக உபாசிக்கிறேன் என்றார் அஜாத சத்ரு அதை பற்றி சொல்ல வேண்டாம் என்று தான் சந்திரனை உபாசிக்கும் விதத்தை சொல்லி அதன் பலனையும் சொல்கிறார் தொடர்ந்து கார்கியர் அடுத்தடுத்து மின்னல் ஆகாயம் மின்னல் ஆகாயம் வாயு அக்னி நீர் இவற்றின் உட்பொருளாய் விளங்கும் பிரம்மத்தை தாம் உபாசிப்பதாகச் சொல்ல அஜாதசத்ரு ஒவ்வொரு முறையும் அதை பற்றி சொல்ல வேண்டாம் என்று தான் அவ்வொவ்வொன்றையும் உபாசிக்கும் விதத்தை சொல்லி அந்த உபாசனைகளின் பலனையும் சொல்கிறார் கார்கியரிடம் அஜாத்த சத்ரு இவ்வளவுதானா என்று கடைசியில் வினவ அவரும் இவ்வளவுதான் என்கிறார் அதற்கு மன்னர் இவ்வளவுதான் என்றால் நீங்கள் அறிய வேண்டியதை முற்றிலும் அறியவில்லை என்று பொருள் என்றார் உடனே கார்கியர் அப்படியானால் நான் தங்களை என் குருவாக ஏற்கிறேன் தாங்கள் எனக்கு உபதேசியுங்கள் என்றார் அதற்கு அஜாத சத்ரு நான் ஒரு க்ஷத்ரியன் நீங்களோ ஒரு பிராமணர் இது வழக்கமான முறைக்கு மாறுபட்டது ஆயினும் நான் உங்களுக்கு பிரம்மத்தை பற்றி தெளிவுபடக் கூறுகிறேன் என்று சொல்லி கார்கியரின் கையை பிடித்து தம்முடன் கூட்டிச் சென்றார் ஓரிடத்தில் ஓர் ஆள் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான் அஜாத சத்ரு அவனை தட்டி எழுப்பினார் அவனும் விழித்தெழுந்து உட்கார்ந்தான் கார்கியரிடம் காசி மன்னர் இவனுள்ளிருக்கும் விஞ்ஞானமயமான புருஷன் இவன் சுஷுப்தியில் ஆழ்ந்து உறங்கும்போது எங்கிருந்தான் இப்போது எங்கிருந்து மீண்டும் வந்தான் என்று கேட்டார் கார்கியருக்கு விடை தெரியவில்லை அஜாதசத்ரு விளக்கினார் இவனுள்ளில் இருக்கும் விஞ்ஞானமயமான புருஷன் தனது விஞ்ஞான சக்தியால் புலன்களின் சக்திகளை உறிஞ்சிக்கொண்டு இதய ஆகாசத்தில் தனது அந்தராத்மாவில் விடுகிறான் அந்நிலையையே ஆழ்ந்த தூக்கம் என்கிறோம் அப்போது நுகரும் திறன் கேட்கும் திறன் பார்வை பேச்சு எல்லாமே உட்கவரப்பட்டு விடுகின்றன எப்படி சிலந்தி தன்னுள்ளிலிருந்தே வலையிழையை வெளிக்கொணர்கிறதோ எப்படி தீயிலிருந்து தீப்பொறிகள் வெளிக்கிளம்புகின்றனவோ அவ்வாறே ஆத்மாவிலிருந்தே எல்லா புலன்களும் எல்லா பொருட்களும் எல்லா உலகங்களும் வெளிக்கிளம்புகின்றன இதுவே சத்தியத்துக்கெல்லாம் சத்தியம் இவ்வாறு அஜாத்த சத்ருவின் உபதேசம் நிறைவுறுகிறது தொடர்ந்து இப்பகுதியில் கூறப்படும் வேறு சில முக்கியமான தத்துவங்களை பார்ப்போம் பிரம்மத்திற்கு உருவம் அருவம் என்று இரு நிலைகள் உண்டு வாயுவையும் ஆகாயத்தையும் தவிர மற்றெல்லாம் உருவமுடையவை அவை காணக்கூடியவை அவை அழியக்கூடியவை அவற்றை எரிக்கக்கூடியதாய் அவற்றின் சாரமாய் இருப்பது சூரியன் அடுத்து ஒரு கதையும் உபதேசமும் மைத்ரேயி காத்தியாயனி எனும் இரு மனைவியர் கொண்ட வல்கியர் மைத்ரேயிடம் மைத்ரேயி நான் குடும்ப வாழ்க்கையை விட்டு துறவரம் மேற்கொள்ளப் போகிறேன் எனவே எனது உடைமைகளை உனக்கும் காத்தியாயினிக்கும் பாகம் பிரித்து வைத்து விடுகிறேன் என்றார் அதற்கு மைத்ரேயி சுவாமி செல்வங்களால் நிறைந்த இந்த பூமியே எனக்கு சொந்தமாயிருந்தாலும் எனக்கு அமிர்தத்துவம் அதாவது மரணமின்மை கிடைக்குமா என்று கேட்டாள் அதற்கு யாக்ஞியவல் கிடைக்காது உலக போகத்தில் வாழும் மற்ற எல்லாரையும் போலத்தான் உன் வாழ்வும் இருக்குமே தவிர செல்வத்தால் மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்காது என்றார் எதை கொண்டு நான் அமரத்துவத்தை அடைய முடியாதோ அதை வைத்துக்கொண்டு நான் என்ன போகிறேன் ஆகவே தாங்கள் அறிந்ததை எனக்கு உபதேசி தருள வேண்டும் என்றாள் மைத்ரே அதை கேட்டு மகிழ்ந்த வல்கியர் நீ என்னிடம் அன்பு மிகுந்தவளாகவே இதுவரை நடந்து வந்திருக்கிறாய் இப்போதும் நீ எனக்கு பிரியமானதையே பேசினாய் உட்கார் நான் உனக்கு சொல்கிறேன் கவனமாய் கேட்டு உள்வாங்கிக் கொள் என்று உபதேசிக்கத் தொடங்கினார் கணவனின் பொருட்டாய் உறுத்தி அவன் மேல் பிரியம் கொள்வதில்லை ஆத்மாவின் பொருட்டே கணவன் அன்புக்குரியவன் ஆகிறான் அவ்வாறே ஆத்மாவின் பொருட்டே மனைவி கணவனுக்கு பிரியமானவளாய் ஆகிறாள் பிள்ளைகளின் பொருட்டாய் அவர்கள் மேல் பிரியம் கொள்வதில்லை ஆத்மாவின் பொருட்டே பிள்ளைகள் அன்புக்குரியவராகிறார்கள் என்ற யாக்ஞவியர் தொடர்ந்து செல்வம் பிராமணர் மன்னர்கள் பிற உயிர்கள் உலகம் என்று எவ்வவற்றையெல்லாம் நாம் பிரியத்துடன் நேசிக்கிறோமோ அந்த பிரியம் எல்லாம் உண்மையில் அவற்றிற்காக அல்ல ஆத்மாவின் பொருட்டே என்று சொல்கிறார் மைத்ரேயி இவ்வாறு அனைத்தின் மேலும் நாம் கொள்ளும் பிரியம் உண்மையில் ஆத்மாவின் மீதுள்ள பிரியத்தால்தான் ஆகவே அந்த ஆத்மாவே காணப்பட வேண்டியது நினைக்கப்பட வேண்டியது நிச்சயமாய் அறியப்பட வேண்டியது இவ்வாறு ஆத்மாவை அறிந்துவிட்டால் எல்லாம் அறியப்பட்டதாகும் பிராமணனையோ க்ஷத்ரியனையோ உலகங்களையோ தேவர்களையோ பஞ்சபூதங்களையோ அனைத்தையுமேயோ ஆத்மாவுக்கு அந்நியமாய் கண்டால் அவனை அனைத்தும் தள்ளிவிடும் அதாவது சகலமும் ஆத்மாவன்றி வேறில்லை வீணையை வாசிக்கும்போது போது அதிலுள்ள வெவ்வேறு சுரங்கள் எப்படி வீணையிலிருந்து எழும் இசையின் நாதத்தில் ஒன்றடங்கி அவற்றை தனித்தனியாய் நாம் கேட்பதில்லையோ அவ்வாறே ஆத்மாவில் அனைத்தும் அடக்கம் பிரியமானவளே எவ்வாறு ஈர விறகு எரிகையில் அதிலிருந்து புகை கிளம்புகிறதோ அதுபோலவே மகாபூதமாகிய பரமாத்மாவிலிருந்தே அவரது மூச்சுக்காற்று போல நான்கு வேதங்களும் உப்பநிஷத்துகளும் இத்திஹாச புராணங்களும் ஸ்லோகங்களும் மந்திரங்களும் விளக்கங்களும் வெளிவந்தன மைத்ரே ஒரு உப்புக்கட்டியை நீரில் போட்டால் அது எப்படி நீரோடு ஒன்று கலந்து அதை மீண்டும் எடுக்க முடியாமல் கரைந்து போகிறதோ எப்படி அந்த நீர் முழுவதும் உப்பு சுவையாய் ஆகிவிடுகிறதோ அவ்வாறே அந்த மகாபூதத்திலிருந்து வந்த அனைத்துமே அதில் ஒன்று கலந்து விடுகின்றன என்றார் யாக்ஞவ்கியர் தொடர்ந்து எங்கே இரண்டு உண்டு என்கிற பாவம் இருக்கிறதோ அங்கேதான் ஒருவன் மற்றொன்றை காண்கிறான் மற்றொன்றை முகர்கிறான் மற்றொன்றை அறிகிறான் என் நிலையில் எல்லாம் ஆத்மாவாகவே விளங்குமோ அந்நிலையில் எதனால் எதை காண்பது எதனால் எதை முகர்வது எதனால் எதை அறிவது எதனால் இது எல்லாம் அறியப்படுமோ அதை எதனால் அறியக்கூடும் பிரியமானவளே அறிபவனை எதை கொண்டு அறிய முடியும் என்றார் யாக்னி அவர் அடுத்து ததீச்சி முனிவர் அஸ்வினி குமாரர்களுக்கு உபதேசித்த மது வித்தியை சொல்லப்படுகிறது இதை தக்க விளக்கங்களோடு படித்தலே நலம் இந்த வித்தியையின் முடிவாக பரம்பொருள் மாயையினால் பல உருவங்களை அடைந்தது காணும் ஒவ்வொரு உருவமும் அதன் உருவமே அதுவே பிரம்மம் அது ஆதியும் மந்தமும் இல்லாதது உள்ளும் புறமும் இல்லாதது இவ்வாத்மாவே பிரம்மம் அயமாத்மா பிரம்மா அதுவே அனைத்தையும் அனுபவிக்கிறது இதுவே முடிவான உபதேசம் என்று பிரகதாரண்யக்க உபநிஷத்தின் இரண்டாம் பாகம் முடிகிறது நேர்களே மேலே கண்ட அயமாத்மா பிரம்மா அதாவது இந்த ஆத்மாவே பிரம்மம் எனும் வாக்கியம் அத்வைத கோட்பாடுகளின் நான்கு மகா வாக்கியங்களில் ஒன்றாகும் இனி பிருகதாரண்ய உபநிஷதின் மூன்றாம் பகுதிக்கு செல்வோம் இங்கே ஒரு கதை தொடங்குகிறது விதேக மன்னராகிய ஜனக்கர் ஒரு பெரும் யாகத்தை செய்தார் அதில் குரு பாஞ்சால தேசத்திலிருந்து ஏராளமான பிராமணர்கள் வந்து பங்கேற்றனர் இவர்களில் யார் பிரம்மஞானத்தில் சிறந்தவர் என்று அறிய ஜனகர் விரும்பினார் எனவே அப்படிப்பட்டவருக்கு தானமாய் வழங்க ஆயிரம் பசுக்களை கொண்டு வந்து கட்டினார் அவை ஒவ்வொன்றின் கொம்புகளிலும் பத்து பத்து தங்க நாணயங்கள் கட்டப்பட்டிருந்தன ஜனகர் அந்த பிராமணர்களை பார்த்து பெரியோர்களே உங்களில் யார் பிரம்ம வித்தியையில் சிறந்தவரோ அவர்கள் இந்த பசுக்களையெல்லாம் ஓட்டிச் செல்லலாம் என்று அறிவித்தார் பிராமணர்கள் யாரும் துணிந்து முன்வராமல் அமைதியாய் இருக்க கிய ரிஷி மட்டுமே எழுந்து தன் சீடனாகிய ஒரு பிரம்மச்சாரி இளைஞனை பார்த்து குழந்தாய் இப்பசுக்களை ஓட்டிச் செல் என்றார் அவனும் பசுக்களை ஓட்டிச் செல்ல அதைக் கண்ட பிராமணர்கள் இவர் எப்படி தன்னை பிரம்மஞானத்தில் சிறந்தவர் என்று சொல்லிக் கொள்கிறார் என்று கொதித்தனர் அப்போது ஜனகரின் யாகத்தை தலைமையேற்று நடத்திய ஹோதாவான ஆஷ்வலர் இங்குள்ளவர்களில் நீர்தான் பிரம்மஞானியோ என்று கேட்டார் அதற்கு யாக்ஞியவல்யர் இங்குள்ள எல்லா பிரம்மஞானிகளுக்கும் என் நமஸ்காரம் ஆனாலும் எனக்கு இந்த பசுக்கள் வேண்டியிருக்கிறது என்றார் தொடர்ந்து ஆஷ்வலரும் அங்குள்ள பிராமணர்கள் பலரும் அடுத்தடுத்து யாக்ஞவியரிடம் பிரம்மத்தை பற்றி தாம் அறிந்தவைகளை வைத்துக்கொண்டு கேள்விகள் எழுப்பத் தொடங்கினர் யாக்ஞவியரும் அவற்றிற்கு தமது விளக்கங்களை அளிக்கத் தொடங்கினார் அவற்றில் சில கேள்வி பதில்களை மட்டும் நாம் இங்கே பார்ப்போம் உஷஸ்தர் என்பவர் கேட்ட கேள்வி வல்கியரே எந்த பிரம்மம் தன்னைத்தானே காணக்கூடியதாயும் வேறொன்றையும் வேண்டாததாயும் அனைத்திலும் வியாபித்திருப்பதாயும் அனைத்துள்ளும் உரைகின்ற ஆத்மாவாயும் இருக்கிறதோ அதை நீர் விளக்கிக் கூறும் அதற்கு யாக்ஞவியர் தந்த பதில் உம்முடைய அந்த ஆத்மாவே அனைத்துள்ளும் உரைகிறது எந்த ஆத்மா உமக்குள் பிராணவாயுவை கொண்டு பிராணனை இயக்குகிறதோ அபானன் வியானன் உதானன் என்னும் வாயுக்களை கொண்டு அவ்வவற்றின் செயல்களை செய்கிறதோ அந்த உமது ஆத்மாவே அனைத்துள்ளும் உள்ளது காட்சியை காண்பவனை காண முடியாது கேட்பவனை கேட்க முடியாது நினைப்பவனை நினைக்க முடியாது அறிபவனை அறிய முடியாது இவ்வாறெல்லாம் உம்முலிருந்து செயல்படும் உமது ஆத்மாவே அனைத்துள்ளும் உரைகிறது அதிலிருந்து வேறானதெல்லாம் அழியக்கூடியதே அடுத்து கஹோலர் எனும் பிராமணர் அதே கேள்வியை கேட்டு மேலும் விளக்கும்படி கேட்க யாக்ஞவ்கியர் சொன்னார் பசி தாகம் முதுமை மரணம் இவற்றையெல்லாம் கடந்து எது இருக்கிறதோ அதுவே உன் ஆத்மா இந்த ஆத்மாவை அறிந்ததால்தான் பிரம்ம ஞானிகள் பிள்ளைகள் பெறுவதில் உள்ள ஆசை பொருட்களை சேகரிக்க வேண்டும் என்கிற ஆசை இறந்த பின் மேலுலகங்களை அடையும் ஆசை இவற்றையெல்லாம் துறந்து பிட்சை உணவை பெற்று உண்டு வாழ்கின்றனர் மக்கட்பேரில் உள்ள ஆசையால் பொருளாசை வருகிறது பொருளாசையே மேலுலக வாசத்தின் மீது ஆசையாய் உருமாறுகிறது எதுவாயிருந்தாலும் ஆசைதானே ஆகையால் பிராமணன் தான் படித்தறிந்த அறிவையும் ஞானத்தையும் கூட வெறுத்தொதுக்கி மௌனத்தில் ஆழ்ந்த முனிவனாகிறான் பின் அதையும் விடுத்து ஞானியாகிறான் அந்நிலையில் அவன் எத்தகைய ஆச்சாரத்தை கடைபிடித்து வாழ்ந்தாலும் அவன் ஞானியாகவே விளங்குவான் அந்த நிலையைத் தவிர மற்றதெல்லாம் அழிவுடையதே என்றார் அடுத்து உத்தாலக ஆருணி எழுந்து யாக்ஞவரே ஒரு யக்ஷனிடமிருந்து நான் கேட்டதை சொல்கிறேன் இகத்தையும் பரத்தையும் இணைக்கும் நூல் அதாவது சூத்திரம் எது என்பதையும் எல்லாரையும் உள்ளிலிருந்து ஆட்டு வைக்கும் அந்தர்யாமியாய் இருப்பவன் எவன் என்பதையும் அறிந்தவனே பிரம்மத்தை அறிந்தவன் வேதங்களையும் தேவர்களையும் உலகங்களையும் மற்ற எல்லாவற்றையும் அறிந்தவன் என்று சொல்லி அந்த யக்ஷன் பிரம்மத்தை விளக்கி உபதேசித்தான் அதையெல்லாம் நான் அறிவேன் இப்போது நீ ரிகத்தையும் பரத்தையும் இணைக்கும் அந்த சூத்திரம் எது அந்தர்யாமியார் என்பதையும் அறியாது இந்த பசுக்களை ஓட்டிச் சென்றால் உமது தலை விழுந்துவிடும் என்றார் அதை நான் அறிவேன் என்றார் யாக்ஞியவல்யர் எனக்கு தெரியும் தெரியும் என்று யார் வேண்டுமானாலும் சொல்லலாம் எப்படி தெரியுமோ அப்படி விளக்கிச் சொல்லும் என்றார் கேட்டவர் முனிவரே இகத்தையும் பரத்தையும் இணைக்கும் நூலாய் இருப்பது வாயு அதாலேயே எல்லா உயிர்களும் உடம்போடு கட்டப்பட்டுள்ளன அதனால்தான் ஒருவன் செத்துப்போனால் அவன் கட்டுவிட்டு போயிற்று என்கிறார்கள் இனி அந்தர்யாமியைப் பற்றி சொல்கிறேன் எவர் பிருத்வியாகிய பூமியில் இருந்து கொண்டு பிருத்வியில் உரைகிறாரோ எவரை அந்த பிருத்வி அறிவதில்லையோ எவருக்கு பிருத்வி உடலாகின்றதோ எவர் பிருத்வியில் இருந்து கொண்டு அதை ஆழ்கிறாரோ அவரே அந்தர்யாமி அவரே உமது ஆத்மா அவர் அழிவற்றவர் எவர் எல்லா பிராணிகளுள்ளும் இருந்து கொண்டு அவற்றில் உரைகிறாரோ எவரை அந்த பிராணிகள் அறிவதில்லையோ எவருக்கு பிராணிகள் உடலாகின்றதோ எவர் பிராணிகளுள் இருந்து கொண்டு அவற்றை ஆழ்கிறாரோ அவரே அந்தர்யாமி அவரே உமது ஆத்மா அவர் அழிவற்றவர் எவர் விஞ்ஞானமாகி அறிவிலிருந்து இருந்து கொண்டு அதில் உரைகிறாரோ எவரை விஞ்ஞானம் அறிவதில்லையோ எவருக்கு விஞ்ஞானம் உடலாகின்றதோ எவர் விஞ்ஞானத்தில் இருந்து கொண்டு அதை ஆழ்கிறாரோ அவரே அந்தர்யாமி அவரே உமது ஆத்மா அழிவற்றவர் அவர் காணப்படாமல் காண்பவர் கேட்கப்படாமல் கேட்பவர் நினைக்கப்படாமல் நினைப்பவர் அறியப்படாமல் அறிபவர் அவருக்கு வேறா எதுவுமில்லை அவரே அந்தர்யாமி அவரே உமது ஆத்மா அழிவற்றவர் மற்றெல்லாம் அழியக்கூடியவை என்றார் யாக்ஞவியர் அடுத்து கார்கி எனும் பிராமணி எழுந்து அவையோரை நோக்கி பிராமணர்களே நான் இவரை இரண்டு கேள்விகள் கேட்க அனுமதித்தாருங்கள் அவற்றுக்கு மட்டும் இவர் தக்க விடை அளித்துவிட்டால் இனி உங்களில் யாரும் இவரை ஜெயிக்க முடியாது என்றாள் கேள் கேள் என்றனர் அனைவரும் எது வானத்துக்கும் மேலும் பூமிக்கு கீழும் இருப்பதாக சொல்லப்படுகிறதோ எது இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் என்று முக்காலத்திலும் இருப்பதாக கூறப்படுகிறதோ அதில் எது குறுக்கும் நெடுக்குமாக கோர்க்கப்பட்டுள்ளது என்று கேட்டாள் கார்கி அதற்கு யாக்ஞவியர் கார்கி ஆகாசத்தில் அது குறுக்கும் நெடுக்குமாக கோர்க்கப்பட்டுள்ளது என்றார் கார்கி மீண்டும் தன் கேள்வியை கேட்டு எது ஆகாயத்தில் குறுக்கும் நெடுக்குமாய் கோர்க்கப்பட்டுள்ளது என வினவ யாக்ஞவியர் அதை பிரம்ம ஞானிகள் அக்ஷரம் அதாவது அழிவற்றது என சொல்கிறார்கள் அது ஸ்தூலமும் அன்று சூட்சமும் அன்று அது குட்டையும் இல்லை நெட்டையும் இல்லை அது தீயை போல் சிவந்ததும் அல்ல நீர் போல் ஈரமுள்ளதும் அல்ல அதற்கு நிழல் இல்லை அளவும் இல்லை அதற்கு உள்ளும் புறமும் இல்லை அது எதையும் உண்பதும் இல்லை எதனாலும் முன்னப்படுவதும் இல்லை அந்த அக்ஷரத்தின் ஆணைப்படியே சூரியனும் சந்திரனும் வானமும் பூமியும் அவ்வவற்றின் இடத்தில் உள்ளன இந்த அக்ஷரத்தை அறியாமல் எத்தனை ஆயிரம் வருடங்கள் ஒருவன் யாகங்கள் செய்தாலும் தவம் செய்தாலும் அவை முடிவுக்குட்பட்டவையே இந்த அக்ஷரத்தை அறியாமல் இவ்வுலகை விட்டுச் செல்பவன் கிருப்பணன் எனப்படுவான் உண்மையில் அதை அறிந்து கொண்டு இவ்வுலகை விட்டுச் செல்பவனே பிராமணன் அதாவது பிரம்மஞானம் பெற்றவன் எனப்படுவான் கார்கி இந்த அக்ஷர பொருளில்தான் ஆகாயம் குறுக்கும் நெடுக்குமாய் கோர்க்கப்பட்டிருக்கிறது என முடித்தார் அதை கேட்டு கார்கி பிராமணர்களே இவரை வாதத்தில் ஜெயிக்கக்கூடியவர் எவரும் இல்லை இவரை நீங்கள் வணங்கி விடுபட்டால் அதுவே பெரிய விஷயம் என்று கூறி அமர்ந்தாள் இவ்வாறு மூன்றாம் பகுதி நிறைவுறுகிறது நேர்களே இந்த நீண்ட பிரகதாரண்யக்க உபநிஷதின் மீதமுள்ள பகுதிகளை நாம் வரும் வாரத்தில் கேட்கலாம் ஆழமும் சூட்சமுமான பல மறைப்பொருள்களை உருவகங்களும் கவித்துவமும் கலந்து கூறும் இந்த உபநிஷத் புரிந்து கொள்வதற்கு ஆங்காங்கே சிரமமாயிருக்கலாம் நீங்கள் மேலும் விரிவாய் விளக்கங்களைப் பெற தமிழ் ஆங்கில மொழிகளில் வெவ்வேறு ஆச்சாரியர்கள் வழங்கியுள்ள விரிவுரைகள் யூடியூபில் கிடைக்கும் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ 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 டாட் கதை ஓசை டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண் இது தீபிகா அருணுடன் கதை ஓசை